இந்த முன்புறமாக உள்ளவங்க எல்லாத்தையும் இது பண்ண சொல்லுங்க.
ஆறாவது சுற்று மாடு வீரர் களத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
எல்லாமே வந்து மாடை இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
மாடு வீரர் களத்திற்கு வாங்கப்பா.
தம்பி
களத்துக்கு வாங்க, களத்துக்கு வாங்கப்பா.
தம்பி தம்பி, மாட்டின் உரிமையாளர் போய் பின்னாடி நின்றீங்கன்னா முன்னாடி கவரை போட்டு தெரிஞ்சாலும் நின்று கவரை போட்டு இழுங்கப்பா. நீங்க அவுத்துட்டீங்க, பின்னாடி எவ்வளோ எத்தனை ஆயிரம் மாடு நிக்குதுப்பா, அவுக்காம பல நூறு மாடு நிக்குது அவங்களுக்காக.
உள்ள வாங்கப்பா, நீங்க வாங்க. வர வாங்க வாங்க வாங்கப்பா. ஆறாவது சுற்று வீரர்கள் வாங்க. உங்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
தயவு செய்து காவல்துறையினர் கலெக்ஷன் பாயிண்ட்ல இருந்து யாரையும் உள்ள விடாங்க. பேரிகார்டு உள்ள இங்க இருந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஆளே இருக்காங்க. அவங்கள எல்லாத்தையுமே கலெக்ஷன் பாயிண்ட்டுக்கு அனுப்பிச்சிருங்க.
தம்பி நீங்க மஞ்சள் பண்ணின்னு கயிறை விடுவேன், இழுக்கலாம்ல அது வாட்டு போயிடும். அந்த அந்த அசோக் லைலாண்டில் இருக்க. ஆமாம் சார், நீங்களும் வாங்க, நீங்களும் வந்து அப்படி டேர்ன் பண்ணுங்க, டேர்ன் பண்ணி விடுங்க. ஆமாம் ஆமாம், பேரூராட்சி தூய்மை காவலர் சார், நீங்கள் தண்ணி அடிக்கும் அதுக்கு ரொம்ப குளுந்துக்கிருச்சு, அதான் நின்றுக்கிருச்சு. நீங்கள் முதல்ல கிரவுண்டில் அடிச்சு விடுங்க. அந்த அந்த வண்டிக்குள்ளே இருக்க கவரை விடுங்களே தம்பி, கவரை விட்டாலே அது போயிடும். கயிறை விடுங்கப்பா.
நர நர நகர நகர பர பர நரிங்க நெருங்க விறு விறு வேங்க இறங்க வெல வெல எதிரி பதுங்க.
நீங்கள் கயிறை விட்டு ஆ ஆ அப்படியே கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணுங்க சார். மாடவர் பிரபு கமிட்டி.
மாட்டுக்காரன் மாட்டுக்காரன் போ. மாட்டுக்காரன் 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 போ. கூப்பிடு மாடா கூப்பிடு. பாப்பி கூப்பிடு. விளையாண்டா தான் காசு. அப்படி சூப்பர் அண்டாயிட்டு போ. வாழ்த்துக்கள். அடுத்த மாடு நாமக்கல் மாவட்டம் முட்டாஞ்செட்டி தேவதாலம் பாய்ஸ் செல்லப்ப செல்லாண்டி மாடு வருது. ஒதுங்கிக்கோ. இந்த மாட்டுக்கு ஐடி சொல்லுங்க. அண்டா 1, சர்பேசம் சேர் 1, பாப்பி தலகாணி அக்கினி டிஎம்பி கம்பி வழங்கும் 50 பேக் 1. உதய சின்ன காலை புள்ளி வச்ச காலை சிறப்பான காலை. மாடு வெட்டி விட்டுருச்சு. அந்த மாடு பரிசு ஏ பரிசு போனேன்.
இந்த மாட்டின் உரிமையாளர் முதல்ல கயிறு வர்றது, அந்த எல்லா கோட்டை தாண்டி நின்று கயிறு போடுங்க.
ஆறு மாடுனே. ஏ போன அது ஆறு மாடு.
நீங்க கயிறு வர்றீங்களா மாட்டை திருப்புறீங்களாண்டே தெரியலப்ப.
வர மாடு பூலாம்பட்டி மாவீரன் மாடு. பூலாம்பட்டி மாவீரன் மாடு.
எல்லா கோட்டைக்கு அங்கிட்டு இல்லைங்கப்பா.
சூப்பர். ரோஜா குலுங்குது பாரு. மாடு ஜெயிச்சிருச்சு. இந்த அண்டா தலைவாணி வாங்கிக்க. சர்ப்ரைஸ் யாரா கொடு.
இந்த சைட்ல இருக்க தண்ணி பைப்பை கொஞ்சம் ஓரமாக போடுங்க
அடுத்து மதுரவலன் சாமி பழனிசாமி ஐயூர் கவிஞர் மாடுப்பா. பழனிசாமி ஐயூர் கவி மாடு. இந்த மாட்டுக்கு அந்த ஆட்டோ சங்கம் அண்டா 1, கிஃப்ட் பாக்ஸ் 1, பாப்பி தலானி 1, நிப்பான் சேர் 1.
தம்பி. மாட்டின் உரிமையாளர் எல்லா கோட்டை தாண்டி இல்லைங்கப்பா. எல்லா கோட்டுக்கு அங்கிட்டு போங்க.
ஆகா சூப்பர். தங்க காசு. பவண்டா கம்பெனி வழங்கும் தங்க காசு. அடுத்த மாடு மதுரை மாவட்டம் மயிலங்குண்டு காளியம்மன் கோயில் காளை. இந்த காளைக்கு பேர் சொல்லும் செல்லப்பிள்ளை எங்கள் ஐயா மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். பேர் சொல்லும் செல்லப்பிள்ளை அமைச்சர் மூர்த்தியாரும் சைக்கிள். தொட்டுப்பாரு. மாடு ஜெயிச்சிருச்சு வாங்கிக்க. சைக்கிள் வாங்கிட்டு போ. அண்டா வாங்கிக்க. எல்லாம் வாங்கிட்டு போ. அடுத்த மாடு பாரு. சைக்கிள் அங்க வாங்கிக்க. சைக்கிள் சைக்கிள் விடு, சைக்கிள் விடு. பரளி தேத்தாம்பட்டி சிக்ஸர் சிகே கடல் கண்ணன் மாடு. கடல் கண்ணன் மாடு சூப்பர். சம்படுதுப்பா. அண்டா வாங்கிக்க. இந்தா சேர வாங்கிக்க. எல்லாம் வாங்கிக்க. சர்ப்ரைஸ் வாங்கிக்க. சேர அள்ளிட்டு போ. கிளம்பு. விருதுநகர் மாவட்டம் வத்தலாபு கருப்பு திமுக வைஸ் சேர்மன் பிள்ளையார் மாடு. விருதுநகர் மாவட்டம் திமுக வைஸ் சேர்மன் பிள்ளையார் மாடு. இந்த மாட்டுக்கு தங்க காசு, விளையாண்ட சைக்கிள், தங்க காசு. பிடி அமைச்சர் வாங்க தங்க காசு. சூப்பர். அமைச்சர் செல்ல மாடு சூப்பர் மாடுப்பா. தங்க காசு, தங்க காசுங்க. அமைச்சர் தங்க காசுப்பா. அடுத்த மாடு 66 முஸ்லம்பட்டி கிராமத்து முத்தாலம்மன் கோயில் மாடு. இந்த காளைக்கு சைக்கிள். சைக்கிள். பேர் சொல்லும் செல்ல பிள்ளை அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். தொட்டு பாரு. சைக்கிள் வாங்கிட்டு போ. சூப்பர். களை கட்டுற காளை சிறப்புடா. சைக்கிள் வாங்கிட்டு போ. சைக்கிள் சைக்கிள் வாங்கிட்டு போ. அமைச்சர் மூர்த்தியார் சைக்கிள். அடுத்த மாடு முன்னாண்டிப்பட்டி பிரேமகுமார் மாடுப்பா. இந்த மாட்டுக்கு அண்டா. ஒன்ன இங்க அண்டா தலகாணி எல்லாமே இருக்கு. சூப்பர். வேணாம் வேற சேர்த்து போ. இந்த வாங்கிட்டு போ. ஏ சேரு கொடு சேரு. அடுத்த மாடு பாறைப்பட்டி கருப்புசாமி முத்தாலம்மன் கிராமத்து கோயில் மாடு. இந்த காளைக்கு தங்க நாணயம் அமைச்சர் வழங்கும் தங்க நாணயம். அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க நாணயம். விளையாண்ட சைக்கிள்.
ஓ சூப்பர். தங்க வாங்கிட்டு போ. சேர வாங்கிட்டா. இந்த தங்காசு, இந்த தங்காசு, ஏ தங்காசு. திருநெல்வேலி மாவட்டம் பனான்குளம் கார்த்தி பண்ணையார் மாடுப்பா. கார்த்திக் பண்ணையார் மாடு. திருநெல்வேலி மாவட்டம் பன்னான்குளம் கார்த்தி மாடு. இந்த மாட்டுக்கு பெஸ்ட் மணி கோல்டு அண்டா 1, சர்ப்ரைஸ் சேர் 1, பாப்பி தலானி 1. விளையாண்டா கரூர் பாப்பி வழங்கும் தலா தங்க காசு. கரூர் பாப்பி வழங்கும் தங்க காசு. ஆஹா ஓ சூப்பர். ஆகா அரசு அனால மாடு. தங்க காசு போ. இந்தா பாப்பி வழங்கும் தங்க காசு. பாப்பி வழங்கும் தங்க காசு. வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன். சரி சரி வாங்கிக்க. மதுரை மாவட்டம் விளத்தூர் கார்த்திக் மாடு. விளத்தூர் கார்த்தி மாடு. ஐடிசி அண்டா, பாப்பி தலகாணி, நிப்பான் பர்னிச்சரு, அமைச்சர் வழங்கும் வேட்டி. விளையாண்டா கூடுதல் பரிசு. விளையாண்டா கூடுதல் பரிசு. விளையாண்டா கூடுதல் பரிசு. சூப்பர், நல்ல ஜம்பிங். அண்டா வாங்கிட்டு போ. எல்லாம் வாங்கிட்டு போ. ஏ சரி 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 கொடுப்பா. அடுத்த மாடு 66 உசிலம்பட்டி கிராமத்து முத்தால முத்தியாசாமி மாடுப்பா. சூப்பர். நான் தங்க காசு வாங்கிக்க. எம்எல்ஏ வழங்கும் தங்க காசு. எம்எல்ஏ வழங்கும் தங்க காசு. ஏய் உள்ள ஒரு தங்க காசு அணுகுமா இருப்பா. காசு சூப்பர். அண்டா வாங்கிட்டு போ. வாழ்த்துக்கள். ஆவரன் மாடு வாங்கி வாங்கி மாடு பிடி மாடு வாங்கிக்க.
அங்கிட்டு இல்லைங்கப்பா.
இந்த அண்டா கொடு. 247. அடுத்த மாடு மதுரை மாடு சின்ன கொட்டாம்பட்டி. மதுரை சின்ன கொட்டாம்பட்டி.
மாடு ஏறி நிக்கிறப்ப அது எது?
மதுரை மாவட்டம் காந்தி நகர் வழக்கறிஞர் சாமி மதுரை சாமி மாடுப்பா. மதுரை மாவட்டம் காந்தி நகர் வழக்கறிஞர் சாமி மாடு. இந்த மாட்டுக்கு அண்டா 1, பாப்பி தலானி 1. ஓடிடுச்சா? எங்க ஓடிச்சு? பின்னாடி போயிருச்சா? போய் பிடிச்சிட்டு வா. தலையில போடுவாங்களாம். பாலமேடு கிழக்கு தெரு அர்ச்சுனன் நிலையூர் மணிகண்டன். இந்த மாட்டுக்கு பீரோ. இந்த மாட்டு கேச்சி பண்ணி சைக்கிள்ப்பா. இந்த மாட்டுக்கு கேச்சி பாண்டி வழங்கும் சைக்கிள். புடிச்சு பாரு. அமைச்சர் வழங்கும் வேட்டி, ஐடிசி அண்டா, சைக்கிள். சைக்கிள் வாங்கிக்க. சைக்கிள் வாங்கிட்டு, சைக்கிள் வாங்கிட்டு போ. ஏ மாடா ஒரு டக்குன்னு. ஏ மாடா வருப்பா, நேரம் ஆகுது. ஏ தம்பிகளா சண்டை ஓடாம பிடிங்க. ஏய் ஏய் சூப்பர் சிறப்பு. சைக்கிள் தங்காசு தங்காசு. அமைச்சர் தங்ககாசு. அமைச்சர் தங்ககாசு. அமைச்சர் மூர்த்தி தங்க காசு. வா. நல்ல மாடு. அடுத்தபடி மாடு. அமைதியா இருக்கணும் தெரியும் எனக்கு, சொல்ல தேவையில்ல. விளையாட மட்டும் போட முடியும், போட்டு இல்ல போட முடியுமா? விளையாட மட்டும் நான் போட்டு நானே போட்டு.
பேசாம இரு. இன்னும் டயா 5 மணி நேரம் இருக்கு. இன்னும் பேச முடியாது சொல்லிட்டேன். போட்டு தானே இருக்கு, விளையாடு போட்டு தான் இருக்கேன். விட மாட்டேன் சைக்கிள் மாடு விளையாடு போடுவோம்னே, எல்லாம் போட்டு போக முடியும். புதுக்கோட்டை மாவட்டம் மேலப்பனையூர் கீழோட அரசு சண்முக மாடுப்பா. சிறப்பான மாடு. இந்த தங்க காசு பவண்டா வழங்கும் தங்க காசு, பவண்டா வழங்கும் தங்க காசு. இந்த அண்டாவில் அப்படி பவண்டா வழங்கும் தங்க காசு. மதுரை இங்க வாங்கிக்க. அடுத்த மாடு அச்சம்பட்டி மோகலிங்க சாஸ்தா ரவி மாடு. அச்சம்பட்டி மோகன் சாஸ்தா மாடு ரவி மாடு. விளையாண்டா கேஜி பாண்டி வழங்கும் சைக்கிள். மாடு விளையாண்டா கேஜி அண்ணா விளையாடு விளையாடல, விளையாண்டதான் சைக்கிள். RR groups Vavidamaruthur Mukesh மாடு. RR groups வாவி மாடுக்கு அண்டா 1, பாப்பி தானி 1, சர்ப்ரைஸ் சேர் 1, தென்னங்கன்று இருக்கா? தென்னங்கன்று 1. சூப்பர் சூப்பர், வாங்கிட்டு போ. மாடு ஜெயிச்சிருச்சு. வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன்.
இப்போ எய்தாப்புல ஏதோ மஞ்சள் நடக்கிற மாதிரி விரட்டிட்டு வர்றாங்க மாடை. கொஞ்சம் அதை சரி பண்ணுங்க.
அடுத்த மாடு அழகுமலையான் அலங்கை மேலசின்னம்பட்டி AK செவலை மாடு. அலங்கை மேல செலவை மாடு. இந்த மாட்டுக்கு சர்ப்ரைஸ் சேர் 1, பாப்பி தலானி, அமிர்தா அண்டா, உதய வேஷ்டி சட்டி, வேஷ்டி சட்டை, திண்டு சென்னை வேல் பிராண்டு டிராவல் பேக்கு. விளையாண்ட சைக்கிள், விளையாண்டா சைக்கிள் பாரு மாட்டுக்கு. கேஜி பாண்டி வழங்கும் சைக்கிள். சூப்பர். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். மாடு மாட்டு வாங்கிட்டு போ, மாட்டுக்கார வாங்கிட்டு போ, மாட்டுக்கார வாங்கிட்டு போ. வீரனுக்கு அழகு, ஒரு ஆள் வீரனுக்கு அழகு. இது பிடிச்சா வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை ராஜா. அடுத்த மாடு மதுரை மாடு சத்திரப்பட்டி RTC Siva மாடு. இந்த மாட்டுக்கு தேனி தொகுதி எம்பி வழங்கும் தங்க காசு. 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 நல்லா போடு. சூப்பரு சூப்பரு. தங்க காசு வாங்கிக்க, மாட்டுக்கார வாங்கிட்டு போ. அடுத்த மாடு பாலமேடு கருப்புசாமி கோயில் மாடு, டீ கடை ரவி விஜய் மாடு. பாலமேடு கே விஜய் மாடுப்பா. இந்த மாட்டுக்கு கேஜி பாண்டி வழங்கும் சைக்கிள். இந்த மாட்டுக்கு கேஜி பாண்டி வழங்கும் சைக்கிள். அண்டா பாப்பி தலகாணி. சூப்பர். சைக்கிள் வாங்கிட்டு போ. சைக்கிள் வாங்கிக்கிறேன்.
ஆறாவது சுற்றுல காளைகள் தான் பரிசு வாங்கி போயிட்டு இருக்கு. காளையர்கள் மாட்டை பிடிச்ச மாதிரி ஒன்றும் தெரியல.
ஏ சைக்கிள் வாங்கிக்கிறேன். ஏய் ஒழுங்கா போடுப்பா.
காளையர்கள் மாட்டை பிடிக்க மாட்டேங்க, காளைகள் தான் பரிசு வாங்கி போயிட்டே இருக்கு.
யாருக்கு மாடு சொல்லல. மாடு இல்லையா? ஒரு மாடு நீ பிடிக்கல. கத்துன மைக்கில் பேசிட்டு உனைய. இல்லாட்டி பிடிச்சிருவா, இல்லாட்டி பிடிச்சி கட்டி போயிருவிய. ஒருவே மாடு பிடிக்க மாட்டாங்க. வாரு என்ன திண்ணீர் அப்படியே இருக்கு அந்த பையனுக்கு மொட்டைக்கு. ஐயா மாடு வர மாட்டேதியா? கால் மாடு வர மாட்டேது, கால் எடுத்து இது பண்ண மாட்டாங்கய்யா.
அண்ணே ஐயா ஐயா வரிசையில் மாடே கிடையாது. கால்நடைத்துறை ரொம்ப தாமதமாக மாடுகளை பரிசோதனை செய்கின்றார்கள். உடனடியாக அதனை சொல்லி சரி செய்யுமாறு பாலமேடு கிராம பொது மருத்துவ கமிட்டி சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வருகின்ற மாடு என்ன மாடு பாது? வெள்ளங்கல் முனியாண்டி கோவில் மாடு. வெள்ளக்கல் முனியாண்டி கோயில் மாடு. வெள்ளக்கல் முனியாண்டி கோயில் மாடு. அண்டா ஒன்று, சர்ப்ரைஸ் சேர் ஒன்று. ரோசம் குழுகுடா சூப்பரா. தங்க காசு வாங்கிக்க. பவண்டா வழங்கும் தங்க காசு. பவண்டா வழங்கும் தங்க காசு. என்னது சுத்தவே இல்லையே. சுத்தணும் இப்படி, சுத்தணும் இப்படி போ. மாடு சார்.
தயவுசெய்து மாட்டை விரைவாக அவிழ்த்து விடவும். இந்த சுற்று ரொம்ப ரொம்ப வந்து மாடுகள் வந்து குறைவாக போயிருக்கு இது வரையும். தயவுசெய்து மாடுகளை விரைவாக அவுத்து விடவும்.
தேனி மாவட்டம் கோடாங்கிப்பட்டி கருப்பு மாடு வருகுது, புடிச்சுக்கோ. அமிர்த அண்டா நிப்பான் சேரு அமைச்சர் மூர்த்தி. சூப்பர் சூப்பர். ஆக ஒண்ணும் இல்ல, வாங்கிக்க. மாடு ஜெயிச்சிருச்சு. வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன். அண்டா வாங்கிக்க, பாப்பி தகாணி வாங்கிக்க, சேரு வாங்கிக்க, தென்னங்கட்டு வாங்கிக்க, வீட்டில் நட்டுக்க, எல்லையை குடிச்சுக்க.
கோயிலுக்கால மாடுகள் பிறவடியிலிருந்து வர வர தாமதமாக வருகின்றது. ஆஹா சூப்பர். இந்த தேனி மாவட்டம் ஜஸ்மிதா மாடுப்பா. சூப்பர் சூப்பர். தங்க காசு வாங்கிக்க. எஸ்கே மாடு தங்க காசு. ஈரோடு எஸ்கே மாடு தங்க காசு. மாடு புடி மாடு இல்ல, மாடு தங்க சொல்லு. டேய் வருகின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் தீத்தான்பட்டி கருப்புசாமி காளையார் கோவில் ரஜித் மாடு. புடிச்சுக்கோ பாப்பி தலகாணி சூப்பர். கஞ்சா பூ குலுக்குது சூப்பர். மாடு பிடி மாடு இல்ல ராஜா. மாடு இங்கேருந்து போன பரிசு மாடு வாங்கிட்டு போ. மாடு கட்டி முதல் மாட்டுக்கா வாங்கிக்க. அப்புறம் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் வெள்ளையம்பட்டி ஏஆர் பிரதேச மாடுப்பா. சூப்பர். இந்தாண்டா வாங்கிட்டு போ. பேக்க வாங்கிக்க, சேர வாங்கிக்க. கெட்டத்தை பேசக்கூடாது. வருகின்ற மாடு அண்டா 1, பாப்பி தலகாணி 1, சர்ப்பை சேரு 1, தென்னங்கண்டு 1, அமைச்சர் வழங்கும் வேட்டி 1. புடிச்சுக்கோ, விளையாண்டா கூடுதல் பரிசு. சிறந்த புடியாரனுக்கு அமைச்சர் முதலமைச்சர் கார் ஒன்றுப்பா. நல்லா நீ எப்ப நீ போலையா? பிடிச்சிருக்கியா? சரி புடிச்சு பாரு. சூப்பர் சூப்பர். வாங்கிட்டு பரிசு வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க. சிவகங்கை மாவட்டம் தேனிப்பட்டி மணிமாடு. சிவகங்கை மாவட்டம் தேனிப்பட்டி மணிமாடு. அமைச்சர் பிடிஆர் வழங்கும் தங்க காசு மாட்டுக்கு. வருகின்ற மாட்டுக்கு அமைச்சர் பிடிஆர் தங்க காசுப்பா. அமைச்சர் பிடிஆர் வழங்கும் தங்க காசு. புடிச்சு பாரு. போயிடுச்சுனே இந்த மாடுனே. இந்த அடுத்த மாடு அடுத்த மாடு போயிரு. போத்தீஸ் கிஃப்ட் சேலை பட்டு புடவை ஈரோடு விவி நேஷனல் சேர் 1. புடிச்சு பாரு. Chennai Velu brand travel bag. ஏ தம்பி, ஆ அடே அப்பா அங்கே வர்றா ரசகா, நீ பிடிக்காத. டோய் இங்க வாரு, வாழை கிச்சி குறைஞ்சிட்டே வருது பார்த்துக்க. முன்னாடி வர புடுற மாட்டா, வர பின்னாடி போய்கிட்டே இருக்க. ஏய் புடுறா. ஏ ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி தம்பி, பொறுமையா பிடி. ஏய் பொறுமையா பிடி, பொறுமையா விட்டு கொடுத்து பிடி. ரெண்டு பேரும் பிடிச்சா பரிசு இல்லை, ஒரு ஆள் தான் பிடிச்சா பரிசு. என்ன டானிக்கா? டானிக்க டானிக்க. இந்த மாட்டுக்கு அரமா நெல் நெய்ப்பா. அரமா அரமா ஈரோடு அரமா நெய் நெய். நல்ல சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிடலாம் ஹெல்த்தா. வருதே ஓடிப்போ மாடு வருது. நல்லா இருக்குல்ல பேச்சு.
பா மாடு திரும்பி வருது, கொஞ்சம் கவனமா இருங்க.
ஏய், யார் மாடுப்பா? ஏய் ஏய் வீர யாரும் போகக்கூடாது, வீரர்கள் யாரும் நெருங்க போகக்கூடாது. அண்ணாச்சி மாடா போடு அண்ணாச்சி, பாட்டு பாடு பாடி கூட்டு போ. பேச்சு பேச்சுன்னு பாட்டு பாடுறேன் வரும் மாடு வர்ற. ஐயப்பா ஐயப்பா என்ன குத்துது பேச்சு பேச்சுன்னு சொன்னா? மாட்டுக்காரி மேல உட்காந்துருக்க, உங்க உள்ள இருக்கா? அது உங்க மாடு இல்லையா? சரி அங்கேயே உட்காந்துக்க, கீழே இறங்கி குத்தி போடு, அங்கேயே உட்காந்து.
தம்பி இந்த மாட்டுக்காரங்க சீக்கிரம் வாங்கப்பா, ஏற்கனவே இந்த சுற்று மெதுவா போய்கிட்டு இருக்கு, சீக்கிரம் வாங்க.
சிறப்பாக எங்களுக்கு palamedu jallikattu சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்கள் மதிப்புக்கு மரியாதைக்குரிய பத்திரிகை துறை நண்பர்களுக்கு, மீடியா துறை நண்பர்களுக்கு பாலமேடு கிராம பொது மகாலட்சுமி மடத்து கமிட்டி சார்பாக கோடான கோடி நன்றிகளை வணக்கம் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று எங்களுக்கு என்று உறுதுணையாக இருந்து பாதுகாப்பான முறையில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளுக்கு, காவல்துறை பணியாளர் அனைவருக்கும் எங்கள் கமிட்டியின் சார்பாக கோடான கோடி நன்றிகளையும் வணக்கத்தையும் உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம். சிறப்பாக எங்களுக்கு ஆடுகளத்தில் ஒவ்வொரு சுற்றுக்கும் பணியாற்றி கொண்டிருக்கின்ற உயர் திரு தூய்மை பணியாளர் அவர்களுக்கு நன்றிகளும் வணக்கங்களும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மாடு இல்லையா? மாடை கூப்பிடுங்கடா. ஏய் மாடை விடுப்பா.
ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
ஏ வரும் தம்பி வரும்டா. ஏய் மா டோக்கனு. ஏய் மாட்டோக்கனு விடுப்பா.
பா கொஞ்சம் சீக்கிரம் அவருங்கப்பா.
ஏய் மாடா ஒரு டோக்கன் நம்பர் சார். மாடு பின்னாடி மாட்டிக்கிச்சு போருங்க. கேட்டுக்கு வந்துருச்சு ஒரு 5 நிமிஷம் வந்துடுறேன். மாடு வரல சார், உள்ளே வரல சார். அடுத்த மாடு வர சொல்லவா? இது வந்தா தானே அது வரும், அதை தாண்டி வர முடியாது சார். அதுக்கு நானே சார் உள்ளே ஹெல்ப் பண்ணி போய் மாட்டுக்கு ஹெல்ப் பண்ணுறது போட தம்பி, நான் உள்ளே இறங்க முடியுமா? ஹெல்ப் உதவி செய்யுங்க மாட்டுக்கு போங்க, சாமி மாட்டுக்கு. அது நம்ம வீட்டு பிள்ளைப்பா மாடு, கோயில் மாடு.
வருது பாலமேடு வடக்கு தெரு தேவேந்திரன் மாடு. பேரு சிவகங்கை மணி. சவுண்டு மணி மாதிரி 15 மாடு ஜம்புன்னு. சிவகங்கை மாவட்டம் மணி மாடு. வருகின்ற மாடு மணி மாடுப்பா. விவி நேஷனல் சேரு, அமிர்தா பால்பணி வழங்கும் அண்டா, போத்தீஸ் வழங்கும் பட்டு புடவை. ஏ உள்ள தகவல் அவுத்துருப்பா. ஏ ராமரே, ஏ வேமா சார்ஜ் கொடுறாங்க பாருங்க. ராமருக்கு ஏத்த மாதிரி இது இல்லையே. இது தேனி மாவட்டம் மணி மாடு. ஆஹா, இந்த அண்டா வாங்கிட்டு போ. ஏனே பார்த்துனே மணியனே பார்த்து. அடுத்த மாடு பாலமேடு வடக்கு தெரு தேவேந்திரன் மாடு. பாலமேடு வடக்கு தெரு தேவேந்திரன் மாடு. இந்த மாடு கரூர் பாப்பி வழங்கும் மெத்தை, விவி நேஷனல் சேரு, அண்டா ஒன்று வாங்கிக்க. சூப்பர். தலானி வாங்கிக்க. பாப்பி மெத்த, பாப்பி மெத்த வாங்கி தம்பி. சுத்துனா சைக்கிள், சுத்துனா சைக்கிள்டா. டேய் சுத்துனா சைக்கிள் வாங்கிடா. சுத்துனா சைக்கிள். இப்ப தங்க காசு. சுத்துனா சைக்கிள், சுத்துனா சைக்கிள். பேர சொல்லு, பேர சொல்லு. ஓய வந்த நமன் துணை முத்துக்கணேசமா பாலமேடு பூக்கடை மாடுப்பா. சுத்துனா சைக்கிள். போத்தீஸ் வழங்கும் பட்டு புடவை கிஃப்ட் அண்டா. கரூர் பாப்பி வழங்கும் தங்க காசு. கரூர் பாப்பி வழங்கும் தங்க காசு. தங்க காசு. சுத்துனா சைக்கிள். சுத்தணும்ல. மெத்தையா வாங்கிக்க, சேர வாங்கிக்க, இன்னொரு தென்னங்கண்டை வாங்கிக்க, இந்த குடத்தை வாங்கிக்க, இந்த குடத்தை வாங்கிக்க. போ. மதுரை மாவட்டம் உத்தங்குடி விபி சாமி குருசு மாடுப்பா. விபி சாமி குருப் மாடு. தொட்டுப்பாரு. விரிகொம்பு மாடு வீறு கொண்டு போகுதுப்பா. விரிகொண்டு மாடு வீரம் கொண்டு போகுது. வாங்கிக்க. இந்த தங்காசு. அடே நானும் தங்காசு. ஏ விளையாடணும் தம்பி, ஏ விளையாடணும்ப்பா. வாங்கிக்க வாங்கிக்க. விளையாடு விளையாட அடுத்த வருஷம் விளையாடணும் பிரதர். அடுத்த வருஷம், அடுத்த வருஷம். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்க வட்டம் வீர தமிழச்சி காயத்ரி மாடு. ரோஜா குலுங்கு வேக்கா. வாழ்த்துக்கள்க்கா. இந்த வாங்கிக்கா. இந்த சைக்கிள். பாப்பி வழங்கும் தங்க காசு. பாப்பி வழங்கும் தங்க காசு.
விளையாண்டான சைக்கிள் என்ன அப்படி. அடுத்த மாடு திண்டுக்கல் மாவட்டம் தோட்டத்தூர் கிராமத்து சூர்யா மாடு. சூப்பர் சூப்பர் மாடு பிடி மாடு இல்ல. போத்தி சண்டா கிஃப்ட் பேக்கு எஸ்பி பேங்கு எல்லாத்தையும் வாங்கிக்க, அள்ளிக்க, சேரை வாங்கிக்க. சேரை கொடுப்பா. அடுத்த மாடு சேலம் மாவட்டம் கிரியம்பட்டி பிஆர் என்னது கீரிப்பட்டி, சாரி சாரி. ஆஹா கீரிப்பட்டி மாடு சுத்து 1 2 3 புடி மாடு. ஏய் கொடுத்துருப்பா. ஏய் வா ராஜா வாடா. 240 தம்பி. அடுத்த மாடு ரெங்கநாதன் சார் வாடிப்பட்டி மொச்சைக்கடி செல்வ மாடு. மஞ்சள் சொலிக்குது வாரு. இந்த தங்க காசு வாங்கிக்க, தங்க காசு வாங்கிக்க. அமைச்சர் மூர்த்தி தங்க காசு. திருச்சி மாவட்டம் வெடிமலைப்பட்டி சதீஷ் மாடு. இந்த மாட்டுக்கு தங்க காசுப்பா. ஈரோடு எஸ்கே மாட்டு திருநூலும் தங்க காசு. ஈரோடு எஸ்கே மாட்டு திருநூலும் தங்க காசு. சூப்பர் விரிகம மாடு தொட்டு பாரு. சூப்பரா சூப்பரா சூப்பர். இந்தா என்ன பீரோ வாங்கிக்கிறேன், தங்க காசு பீரோ வாங்கிக்கிறேன், பீரோ வாங்கிக்க, பீரோ வாங்கிக்க. தேனி மாவட்டம் திரு யாழி சதீஷ் அவர்களின் திருநங்கை மாடுப்பா. அக்கா இந்த காளைக்கு பேர் சொல்லும் சொல்ல பிள்ளை அமைச்சர் மூர்த்தியரம் தங்க காசு. விளையாண்ட சைக்கிள், விளையாண்ட சைக்கிள். அண்டா வாங்கிக்க, சேர கொடு, பாப்பி தலானி கொடு, இன்னும் கொடு. ஆகா சூப்பரு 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 சூப்பரு. ஆகா ஏ கிட்டி போடாத, கிட்டி போடாத, கிட்டி போடாத, கிட்டி போடாத. மாடு பிடிச்சிட்டேன். ஏய் வாழை பிடிக்காத. ஏய் மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு.
மாட்டுக்காரர் மாட்டை விட்டு போ.
ஏய் தங்க சங்கப்பா. அடையாறு ஆனந்தம் தங்க காசு 214. தயவு செய்து வீரர்கள் யாரும் வாழை பிடிக்கக்கூடாது, கிட்டி பிடிக்கக்கூடாது, கொம்பை பிடிக்கக்கூடாது. சந்தன பொட்டு. அடுத்த மாடு தேனி மாவட்டம் வீரபாண்டி அழகர்சாமி மாடுப்பா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.